சேலம் ஜங்ஷன் ரயில் நிலையத்திற்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் பயணிகளின் வசதிக்காக தானியங்கி தண்ணீர் இயந்திரம் வைக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 5க்கு தண்ணீர் வழங்கப்படுகிறது. கெங்கவல்லி ஒன்றியத்திற்கு உட்பட்ட தம்மம்பட்டி பேரூராட்சியில் இன்று அதிமுக ஆலோசனைக் கூட்டம் சேலம் புறநகர் மாவட்ட செயலாளர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் செந்தாரப்பட்டி தம்மம்பட்டி பேரூராட்சி பொறுப்பாளராக ஒன்றிய செயலாளர் துரை ரமேஷ் நியமிக்கப்பட்டுள்ளார். சேலம் அம்மாப்பேட்டையில் உள்ள கூட்டுறவு நூற்பாலையை சட்டவிரோதமாக மூடியதை கண்டித்தும் உடனடியாக ஆலையை திறக்க வேண்டும் என வலியுறுத்தியும் சேலம் கோட்டை மைதானத்தில் 50க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் இன்று காலை உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். அயோத்தியாப்பட்டினம் ராம்நகர் பகுதியைச் சேர்ந்த களஞ்சியம் மகளிர் சுயஉதவி குழுவினர் சேலம் மாவட்ட ஆட்சியரை சந்தித்து நாங்கள் அரசின் மானியத்துடன் கூடிய கடன் பெற்றதாகவும் முறையாக செலுத்திய போதிலும் வங்கிகள் அதிக அளவு அபராத வட்டியை விதித்திருப்பதாகவும் இதனை மாவட்ட ஆட்சியர் தலையிட்டு அபராத வட்டியை தள்ளுபடி செய்து உத்தரவு விடுமாறும் ஆட்சியரிடம் மனு வழங்கினர். சேலம் மேச்சேரி பகுதியில் மல்லிக்குப்பம், கூனாண்டியூர், பொட்டனேரி, குட்டப்பட்டி ஆகிய பகுதிகளில் நள்ளிரவு முதல் கடும் குளிர்காற்று வீசுகின்றது. காலை 8 மணி வரை மழை பிரதேசம் போன்று கடும் பனிப்பொழிவு ஏற்படுகிறது. முன்னால் நடந்து செல்பவர்கள் கூட தெரியாத அளவிற்கு காலை 8 மணி வரை பனி நிலவுகிறது. சேலம் ஓமலூர் அருகே கடந்த 2019ஆம் ஆண்டு வாடகை கார் ஓட்டுநர் மாதவராஜ் என்பவரை கொலை செய்து வண்டியை திருடி சென்ற வழக்கில் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் ஆஜராக கொண்டு சென்றபோது தலைமறைவான மயிலாடுதுறை பகுதியைச் சேர்ந்த செல்லா என்கின்ற சந்திரசேகர் என்பவரை தனிப்படை அமைத்து மாநகர காவல்துறையினர் தேடி வந்தனர். இன்று அவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். இன்று சோமவார பிரதோஷம் மற்றும் மாத சிவராத்திரியும் இணைந்து வந்ததால் சேலம் மாவட்டத்தில் உள்ள சிவன் கோவில்களில் சிறப்பு அபிஷேகமும் அலங்காரமும் தீபாராதனையும் நடைபெற்றது.
சேலம் மாநகராட்சி சார்பில் 15வது தேசிய வாக்காளர் தின விழாவையொட்டி சேலம் அரசு கலைக் கல்லூரியில் மாணவ மாணவிகளிடையே வாக்குப்பதிவு செய்ய வேண்டிய அவசியத்தை வலியுறுத்தி விழிப்புணர்வு உறுதிமொழி நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையர் ரஞ்சித் சிங் பங்கேற்றார். சேலத்தில் குமரகிரி முருகன் திருக்கோயில் அறங்காவலர் குழு தலைவருக்கான தேர்தல் நடைபெற்றது. இதில் ஆறுமுகம் தலைவராக தேர்வு செய்யப்பட்டார்.
தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என்ற விவரத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். அறங்காவலர் குழு தலைவர்.
சேலம் மாநகராட்சியுடன் செட்டி சாவடி கொண்டப்பநாயக்கன்பட்டி கிராமங்களை இணைப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பொதுமக்கள் சேலம் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்க ஆட்சியர் அலுவலகத்திற்கு வந்தனர். அவர்களுடன் மேற்கு சட்டமன்ற தொகுதி எம்எல்ஏ அருளும் உடன் வந்திருந்தார். அப்போது அவருக்கும் போலீசருக்கும் ஏற்பட்ட வாக்குவாதத்தில் ஆட்சியர் அலுவலக வராண்டாவில் அமர்ந்து எம்எல்ஏ தர்ணாவில் ஈடுபட்டது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. சேலத்தில் ஜனவரி 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை மின்தடை பகுதிகள். கந்தம்பட்டி துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக சிவதாபுரம், கந்தம்பட்டி, மேம்பாலநகர், நெடுஞ்சாலைநகர், கென்னடி நகர், ஆண்டிப்பட்டி, திருமலைகிரி, புத்தூர், நெய்க்காரப்பட்டி, பெருமாம்பட்டி, சேலத்தம்பட்டி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும், வேம்படிதாளம் துணை மின் நிலையத்தில் பராமரிப்பு பணி காரணமாக வேம்படிதாளம், பெத்தானூர், கோட்டையூர், செல்லியம்பாளையம், காக்காபாளையம், கண்டர்குல, மாணிக்கம், மகுடஞ்சாவடி மற்றும் அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளிலும் நாளை காலை 9 மணியிலிருந்து மதியம் 2 மணி வரை மின் விநியோகம் நிறுத்தப்படுகிறது.